குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தினம் தகவல் துளிகளில் சில கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். வேதகால தங்க நாணயத்துக்கு பேர் நிஷ்கா சதமானா. நீங்கள் தங்க நாணயம் இதாயிடுச்சுன்னா நிஷாண்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. நீனா வந்து நிஷ்கா, சானா சதமானா தங்க நாணயம். வெள்ளி நாணயம் வந்து கிருஷ்ணாலா. அடுத்து தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன்னா திருநாவுக்கரசர். கர்நாடக இசை யாரோட காலத்தில் தோன்றிச்சுன்னா சோழர்கள் காலத்தில் தான் கர்நாடக இசை தோன்றியது. எந்த கல்வெட்டு அசோகரோட கலிங்க போர் முடிந்து புத்த மதத்துக்கு தழுவியதை கூறினதுன்னா பாப்ரா கல்வெட்டு. அசோகர் வந்து கலிங்க போரில் ஈடுபட்டுட்டு அதில் அறம் அமைதியை தழுவுறதுக்காக புத்த மதத்துக்கு போவார். அதை கூறுற கல்வெட்டு எதுனா பாப்ரா கல்வெட்டு. குடியரசுத் தலைவர் மக்களவையை கலைப்பார்ல, ஏன்னா குடியரசுத் தலைவர் தான் மக்களவையை கூட்டுறது, கலைக்கிறது, ஒத்தி வைக்கிறது மூணுமே குடியரசுத் தலைவர் தான். அதுக்கு தலைமை தாங்கிறது மட்டும்தான் சபாநாயகர். அப்போ ஒரு குடியரசுத் தலைவர் தான் கலைக்கலாம், கூட்டலாம், ஒத்தி வைக்கலாம். இது கூறுற ஆர்டிக்கிள் 85. பாம்பே திட்டம் எப்போன்னா 1940. இது எதுக்குன்னா அந்த தொழில் முனைவோர்கள் 8 தொழில் முனைவோர்கள் சேர்ந்து பாம்பேயில் ஆரம்பித்தது தான் பாம்பே திட்டம். அதுக்கு அடுத்து சர்வோதயா திட்டம் வந்து ஜெயபிரகாஷ் நாராயணன் 1950. SN Agarwal உருவாக்கினது தான் காந்திய திட்டம். இது 1944. MN Rai வந்து மக்கள் திட்டம் 45. எஸ்பிஐயோட முன்னாள் பெயர் எப்படி இருந்ததுன்னா இந்தியன் இம்பீரியல் பேங்க் இருந்தது. 1921 தான் ஓப்பன் பண்ணாங்க. அது எஸ்பிஐயாக எந்த ஆண்டு மாறினதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எஸ்பிஐயோட ஓல்டு நேம் வந்து Indian Imperial Bank. At present அது எஸ்பிஐன்னு சொல்கிறாங்க. அந்த எஸ்பிஐ எப்போ ஃபார்ம் ஆச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வைரத்தோட முழு அகை எதிரொலிப்பு எண் எவ்வளோனா 24.4. திருமலை முக்கூடற் பள்ளு, அதை அழகிய பெரியவன் அரவிந்தண்டி இயற்பெயர் கொண்டவர் இருப்பார்ல, அவர் தான் திருமலை முக்கூடற் பல்லோட ஆசிரியர். அதில் உள்ள மாடுகளோட எண்ணிக்கை எத்தனைன்னா 24. இதே இது முக்கூடற் பள்ளு என்ன, அதுக்கு ஆசிரியர் கிடையாதுல்ல, அந்த முக்கூடற் பல்லில் இருக்கிற மாடுகளோட வகைகள் கொடுத்துருக்க மாட்டாங்க அதில். ஆனால் அதுலேயும் மாடுகளோட எண்ணிக்கைன்னு இருக்கும், ஆனால் அதில் எண்ணிக்கை இருக்காது. ஆனால் திருமலை முக்கூடற் பல்லில் எண்ணிக்கை 24ன்னு கொடுத்துருக்காங்க. சாகித்ய அகாடமியை 24 மொழியில தான் மொழிபெயர்க்கிறாங்க. நட்சத்திர மாலை அப்படிங்கிற நூல் எழுதினது சீவை தாமோதரனார். நட்சத்திர வாசிகள்ங்கிற நாடகத்தை தருமு சிவராமும். நட்சத்திரங்களின் நடுவேனா உமா மகேஸ்வரி. நிலாக்கால நட்சத்திரங்கள்னா கோமகள். அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல் இன்று வரை மிளிர்கிறார்னு சொன்னவர் HG well. இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.